ஹாய், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாமா? அவரைக்காய் பொரியல். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும். அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு 10 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், தேங்காய் துருவி எடுத்திருக்கேன், 2 ஆனியன் கட் பண்ணியிருக்கேன், ரெண்டு ஸ்பூன் அளவு உடச்ச கடலை, கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகா, மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விடுங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். எங்கள் ஹஸ்பண்ட்க்கு அவரைக்காய் பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்ததுலேருந்து அவங்க சாப்பிட்றாங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ கடுகு நல்லா பொரியட்டும். உளுந்து 1 ஸ்பூன் போடுங்க. நம்ம சமைச்சு கொடுத்த ஒருத்தவங்க நல்லா சாப்பிட்டாங்கன்னா அதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் எப்பயுமே சமைக்கிறதுக்கு என்ஜாய் பண்ணி சமைங்க. இப்போ பூண்டு நல்லா நெசுக்கி போட்டிங்கன்னா அதை நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஆனியனும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கருவேப்பிலையும் போடுங்க. நல்லா பொன்னிறமாக ஆகட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச அவரைக்காயும் போட்டுடலாம். ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. எப்பயுமே காய்கறிங்களுக்கு உப்பு கம்மியாக தான் போடணும். இப்போ ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. நீங்கள் ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி விடுங்க. காய்க்கெலாம் நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. நான் ஏன்னா காஞ்ச மிளகா போட போகிறதுனால மிளகாத்தூள் ஆட் பண்ணலை. இப்போ வெந்துட்டுருக்கட்டும். அந்த கேப்பில் 2 காஞ்ச மிளகாவும் உடச்ச கடலையும் போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா கொர கொரப்பாக அரைக்கணும், மைய அரையக்கூடாது. அதை அரைச்சிங்கன்னா அந்த டேஸ்ட்டே நல்லா இருக்காது. பார்த்திங்களா, இப்போ நான் அரைச்சிட்டேன். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். அவரைக்காய் நல்லா வெந்தால் அதனோட டேஸ்ட்டே நல்லா இருக்காது. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, சுண்டிடட்டும். நல்லா கலந்து விடுங்க. அவரைக்காவை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. நல்லா கலந்து விடுங்க. அந்த காஞ்ச மிளகாவே காரம் போதும். இப்போது தேங்காய் துருவல் ஆட் பண்ணிடலாம். நம்மளுடைய சூப்பரான அவரைக்காய் பொரியல் எப்படி ரெடி ஆகிருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்போ சர்வ் பண்ணிடலாமா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். பாய்.